என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் ஆவாரம் பூவில் சோப்பு தயாரிக்கலான்னு இருக்கிறேங்க. இது எங்கள் வீடு தோட்டத்தில் இருந்தது, நான் பறிச்சிட்டு வந்தேன். இப்போ இந்த இலையெல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டுங்க. இப்போ இந்த இலையை வந்து நம்ம நிழல்லையே உண உணர்த்தி வச்சு உணர்த்தி உணர்ந்துருச்சுன்னா அப்படியே நிழலையே வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா உணர்ந்துருங்க, நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து டீ போடலாம். ஆவாரம்பூ செடி பார்த்திங்கன்னா பூ, இலை, காய், பட்டை, அதனுடைய வேர் எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த ப்ரெஷர் உள்ளவங்களுக்கு, சுகர் பேஷண்ட்டுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த இலையில வந்து நம்ம டீ போட்டு குடிக்கலாம், அந்த பூலையும் டீ போட்டு குடிக்கலாம். இந்த பூ வந்து நான் பார்த்தேனே, நான் சோப்பு, நான் வந்து ஹெர்பல் சோப்பு தான் எங்கள் வீட்டுக்கு நான் தயாரிச்சுக்குவேன். வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி பூவை வந்து நம்ம அலசிக்கலாங்க. ஏன்னா பூவில் வந்து உங்களுக்கு அந்த க மண், தூசி இதெல்லாம் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கலாங்க. அலசிட்டு நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கூடாது. இப்போ நல்லா ஓரளவுக்கு இப்படி தண்ணியை புழிஞ்சிட்டு, ரொம்ப புளி வேண்டாம், ஓரளவுக்கு நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு இப்படி போட்டுடலாங்க, மிக்சியில் போட்டுடலாங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றாமையே மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி நல்லா சட்னி பதத்தில் அரைச்சிக்கோங்க. நம்ம வந்து பூ வந்து தண்ணி ஊற்றி அலசி அப்படியே தூக்கி போட்டுடலாம். நம்ம இருத்துக்கிட்டு கூட நம்ம போட தேவையில்லை. இல்லை அப்படியே உங்களுக்கு வந்து ட்ரையாக தெரிஞ்சுது அப்படின்னா, ஒரு மிக்சியில் என்னால் அரைக்க முடியல அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி அப்படியே லேசாக தண்ணி அப்படியே தெளித்து விட்டு அரைச்சிருங்க. இந்த மாதிரி சட்னி பதமாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அதை ஒரு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த டம்ளர் ஒரு நூறு கிராம் பிடிக்குங்க. அதை விட கொஞ்சம் மேலே அதிகமாக இருந்துருச்சு இந்த பேஸு ஆவாரம்பூ கலவை ஒரு பத்து கிராம் அதிகங்க. இந்த சோப்பு பேஸ் வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம் எடுத்துருக்குறேங்க. நம்ம இந்த கலவையை விட சோப்பு பேஸ் அதிகமாக இருக்கணும். இந்த கலவை வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னா நமக்கு சோப்பு வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வராது. அதுக்காக தாங்க சொல்கிறேன். நீங்கள் எப்பவுமே சோப்பு பேஸை விட கலவை வந்து கம்மியாக தான் இருக்கணும், அல்லது ஈக்குவலாக இருக்கலாம். இப்போ இது நூற்றி இருபத்தஞ்சி கிராம்னா இதுவும் நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இருக்கலாம். சோப்பு பேஸ் அதிகமாகவும் கலவை குறைவாகவும் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக தான் நான் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா சோப்பு வராது. இப்போ நம்ம இந்த சோப்பு பேஸ் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிடலாங்க. இப்போ சோப்பு மோல்டில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த மோல்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. இந்த அச்சில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாங்க. இதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நம்ம என் ரூம் டெம்பரேச்சரில் தான் வைக்க வைக்க போகிறேன். ஒரு சிலர் வந்து கோல்டு ப்ராசஸில் பண்ணுவாங்க. இதை நம்ம ஊற்றுனோடனே ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டா நம்ம ஒரு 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 ம ஒரு பத்து ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துக்குள்ளே வந்து நமக்கு சோப்பு வந்து ரெடி ஆயிருங்க, கட்டியாயிரும். நான் வந்து என்ன பண்ணேன்னா ரூம் டெம்பரேச்சர் தாங்க வைப்பேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா தட்டோடு வச்சுக்குவேன். இப்போ நம்ம தட்டோடு எடுத்து கொண்டு போய் நம்ம அங்கே வச்சுக்கலாம். ஏன்னா மோல்டு அந்த கலவை மோ இப்போ சோப்பு கலவையெல்லாம் ஊற்றிட்டோம்னா நம்ம மோல்டு வந்து தூக்க முடியாது. இது வந்து அவ்வளவும் டைட்டாக இல்லை, அதனால் தூக்க முடியாது. தூக்கணும்னா வலிஞ்சு வரும். அதுக்காக தான் இப்போ எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போது நம்ம இந்த சோப்பு கலவையை டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ண போகிறோங்க. டபுள் பாயிலிங் மெத்தட்னா நம்ம ஏதோ ஒரு பாத்திரத்தில் அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு அரை பாத்திரம் அளவு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த சோப்பு மோல்டை வந்து அப்படியே வச்சுக்கணுங்க. நம்ம எதுவுமே செய்ய தேவையில்லை. ஒரு ரெண்டு ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ்லேயே வந்து சோப்பு மோல்டு வந்து உருகிரும். சோப்பு பேஸு நல்லா உருகிருச்சுங்க. ரொம்ப நேரம் அதை வச்சிருக்கக்கூடாது, ஆவியாகிரும். அதனால் நம்ம இதை வந்து வெளியில் எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த பூ, ஆவாரம் பூ கலவை, இப்போ அதை போட்டுடலாங்க. போட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இப்போது நம்ம நல்லா கொஞ்ச நேரம் நுர கட்டி வரட்டுங்க இந்த கலவையெல்லாம். இந்த கலவை நுர கட்டி வரணுங்க. ரொம்ப ஓவராக கொதிக்க வேண்டாம். ஆனால் நம்ம ஹெர்பலு ஓவராக கொதிக்க வேண்டாம். கொஞ்ச நேரம் நுர கட்டி வரட்டுங்க. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும்தாங்க. நுர கட்டி வந்துருச்சு இல்லைங்களா, அவ்வளோதாங்க, ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். இப்போ நம்ம கலக்கிக்கலாங்க. ஒரு கலக்கு கலக்கி நம்ம அடுப்பு நிறுத்திட்டு இதை கலவையை வெளியில் எடுத்துடலாங்க. நமக்கு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போதுங்க. ஏன்னா அதிகமாக ஊற்ற வேண்டாம். ஆல்ரெடி சோப் மோல்ட்லேயே நமக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் தயாரிச்சிருக்கிறாங்க. அதனால் நமக்கு ரெண்டு ஸ்பூன் ஊற்றுனா போதுங்க. இது நல்லா ஒரு கலக்கு கலக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து சோப் மோல்டில் ஊற்றிக்கலாங்க.
இது ஃபுல்லாக ஊற்றுனா மூணு சோப்பு தாங்க வரும். இதில் நான் ஒரு அரை அரையாக ஊற்றிருக்கிறேன். அரை மோல்டுக்கு மட்டும்தான் ஊற்றிருக்கிறேங்க. மூணு நாள் ஆயிடுச்சுங்க. நம்ம ஆவாரம்பூ சோப்பு ரெடி ஆயிடுச்சு. நான் ஆவாரம்பூ கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அவ்வளோதான், சோப்பு பேஸு இவ்வளோதாங்க போட்டேன். இந்த ஆவாரம்பூவோடு நான் வேறு எதுவுமே சேர்த்தவே இல்லை. இப்போ பாருங்கள், நல்லா மோல்டு வந்து எடுக்கிற கண்டிஷனில் வந்துருச்சு. நல்லா காஞ்சிக்கிச்சு பாருங்கள், அப்படியே மோல்டு விட்டு வந்துருச்சு. சூப்பராக நமக்கு கிடச்சிருச்சு. இதை அப்படி அப்படியே எடுத்துக்கலாங்களா? ஆனால் நான் இருபத்தஞ்சி நாள் அப்படியே வெளியிலே வச்சுருப்பேங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மேல் சைடு அப்படியே இப்படி கையில் வச்சுருக்க மாதிரியே வச்சுருப்பேங்க. ஒரு பத்து நாள் நல்லா உணர விட்டுருவேன், காய விட்டுருவேன். அதுக்கப்புறம் ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் திருப்பி இப்படி திருப்பி வச்சுருவேங்க. இப்படியே ரெண்டு இருபது நாள் ரெண்டு டைம் இப்படி திருப்பி வச்சிட்டோம் நல்லா காஞ்சிக்கும், நல்லா சோப்பு நல்லா கெட்டியாயிருங்க. இப்போ இந்த ஆவாரம்பூ வந்து பார்த்திங்கன்னா முகப்பரு வந்து எல்லாமே இப்போ அம்மையெல்லாம் போடுது இல்லைங்களா, அந்த பெரிய அம்மையெல்லாம் போடுது இல்லைங்களா, அப்போவும் பார்த்திங்கன்னா அந்த தழும்பெல்லாம் இருக்கும், அந்த தழும்பும் சரியாயிருங்க.
அது மட்டும் இல்லை.
அப்புறம் முகப்பரு வந்து வந்தது ஒரு சிலருக்கு பெருசாக வரும், புண்ணாகி அது ஒரு மாதிரி ரென்னகலமாக அந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்தோடனே சரியாயிரும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் பரு வர வரவும் வராது. பரு வந்தாலும் அந்த தழும்பு வந்து மறையிறதுக்கான சோப்பு இந்த ஆவாரம்பூ சோப்புங்க. இதுக்கு ஒரு பழமொழி கூட உண்டு, ஆவாரம்பூ பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த அளவுக்கு நமக்கு அந்த பூ பூவை பார்த்தால அந்த த நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னா, நம்ம அந்த பூ அந்த பூவில் செஞ்ச சோப்பை போட்டால் நமக்கு எவ்வளோ ஆரோக்கியம் பாருங்க. நம்ம நம்மளுடைய உடம்பே அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குங்க. இதை வந்து நீங்கள் நான் வந்து எங்கள் தோட்டத்தில் இருந்துச்சுன்னு பறித்து கொண்டாந்து போட்டேன். நீங்கள் உங்கள் தோட்டத்தில் தோட்டம் வச்சுருக்கிறவங்க இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு இரநூறு கிராம் வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு இரநூத்தம்பது கிராம், ஒரு கால் கிலோ வாங்கிக்கோங்க. வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து நாலு சோப்பு வரும். அந்த பேஸில் போட்டிங்கன்னா, சோப் பேஸில் போட்டிங்கன்னா நாலு சோப்பு வந்துடும். நீங்கள் அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணி போடுங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து முடிஞ்ச அளவு நம்ம வந்து இயற்கையோட இயற்கை இயற்கை உணவை சாப்பிட்றது, இயற்கை பொருளை தயாரித்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி முறையில் ஒரு நூறு சதவீதம் நம்மளால் இருக்க முடியாதுங்க. ஐம்பது பர்சன்டாவது நம்ம இருக்கலாம். நம்ம இருந்தால் தான் நம்மளை பார்த்து நம்மளுடைய ஜெனரேஷன்லாம் அவங்களும் அதை பா ஃபாலோ பண்ணுவாங்க. Thank you.